Two back to back matches CSK அணிக்கு எதிராக ஜெயிச்சதுக்கு அப்புறம் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ஆன் கான்ஃபிடன்ஸ்ல இருந்தாங்க. பட் ப்ரீவியஸ் மேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியா அமையல. அதன் காரணத்தில் அவங்களோட மொமெண்டம் கொஞ்சம் சரிந்து இருக்கிறது தான் எங்களுக்கு தோணுது. அண்ட் அவங்க திருப்பியும் மொமெண்டத்தை ரீகெயின் பண்ணணும்னா அவங்க மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல ஜெயிச்சாகணும். அந்த பர்டிகுலர் மேட்ச்ல எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் வகுக்க போறாங்க அப்படின்றது தான் Lucknow Super Giants versus Mumbai Indians மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. இப்போ நம்ம ரெண்டு டீமும் ப்ரீவியஸாக ஆன மேட்சஸ் பத்தி பார்ப்போம். லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரீவியஸ் கேமை ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிராக ஆனாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா பேட்டிங் வைஸ் ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருந்தாங்க. கண்டினியூஸாக 3 விக்கெட்ஸ் போனதுக்கு அப்புறம் KL ராகுல் மற்றும் தீபக் கூட ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 190 ஆட் ரன்ஸ் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணாங்க. பட் பவுலிங் கொஞ்சம் கூட சரியில்லை. அதன் காரணத்தில் அந்த 190 பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே கன்சீட் பண்ணிட்டாங்க. அண்ட் மும்பை இந்தியன்ஸ் அந்த ப்ரீவியஸ் மேட்சை பற்றி நம்ம பார்த்தோம்னா மும்பை இந்தியன்ஸ் அணி அவங்களோட ப்ரீவியஸ் கேமை டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிராக ஆனாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்சில் பவுலிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிலோ பார் பெர்ஃபார்மன்ஸ் தான் வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஜஸ்பிரீத் பும்ரா என்னதான் டீசெண்டாக போட்டாலுமே ஒரு 250 ஆட் ரன்ஸ்க்கு மேலே கன்சீட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் சேஸில் ஒரு சமயத்தில் இருந்தாங்களோ அப்படின்னு தோணுச்சு. ரொம்பவே க்ளோஸாக போச்சு மேட்ச். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி மும்பை இந்தியன்ஸ் அணியினால பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க முடியல. அண்ட் இந்த பர்டிகுலர் மேட்ச் பார்த்தீங்கன்னா லக்னோவில் இருக்கிற எக்னா ஸ்டேடியமில் தான் நடக்க போகுது. இந்த பர்டிகுலர் கிரவுண்ட் இந்த பர்டிகுலர் சீசனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஸுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருந்திருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணவங்க ஜெயிச்சிருக்காங்க. அண்ட் லாஸ்ட் 3 மேட்சஸில் பார்த்தீங்கன்னா பேட்டிங் செகண்ட் பண்ணுறவங்க ஜெயிச்சிருக்காங்க. டியூ வந்து செகண்ட் இன்னிங்ஸில் வரும். அண்ட் அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணுற டீம் பவுலிங்கை தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நீங்கள் ஒரு 170 180 அடித்தா தான் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே இருக்குது அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ டாஸ் வின் பண்ணுற டீம் கண்டிப்பாக பவுலிங்கை சூஸ் பண்ணி டார்கெட்டட் சேஸ் டவுன் பண்ண தான் அகைன் பார்ப்பாங்க. ஸோ இப்போ நம்ம எந்த டீமுக்கு நல்ல பேட்டிங் யூனிட் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குவிண்டன் டிகாக் ஃபார்ம்லேயே இல்லை. KL ராகுல் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை மேட்ச் ஆன் மேட்ச் வெளிப்படுத்திட்டு வராரு. மார்க்கஸ் ஸ்டோனிஸ் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு எதிரான மேட்ச்ல ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருந்தாரு. தீபக் கூட பார்த்தீங்கன்னா திரும்பியும் ஃபார்ம்ல வந்திருக்காரு. அண்ட் ஆயுஷ் பதோனி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய நாக்கம் இன்னும் கன்வெர்ட் ஆகலை. நிக்கோலஸ் பூரன் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஃபார்ம்ல இருக்காரு. குருணால் பாண்டியாவும் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்ல ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்காரு. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு ஒரு டீசெண்டான பேட்டிங் யூனிட் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். பட் மும்பை இந்தியன்ஸ் அணியோட கம்பேர் பண்ணோம்னா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ஒரு டெரிஃபிக்கான பேட்டிங் லைனப் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். rohitsharma, ishankishan, suryakumaryadav, tilakvarma, timdavid, hardikpandya எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஃபார்ம்ல இருக்காங்க. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேட்டிங் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு தான் கொடுத்தாகணும். அண்ட் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் மேட்ச் மயங்க் யாதவ் கண்டிப்பாக டீமுக்குள்ள வந்துருவார் அப்படின்னு மார்னே மார்க்கல் சொல்லியிருக்காரு.
அதன் காரணத்தில் அவங்களோட பவுலிங்ல என்ன பார்த்தீங்கன்னா இன்னுமே ஸ்ட்ரென்தன் ஆகும். அண்ட் மயங்க் யாதவும் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பவுலர். மோசின் கான் பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஆங்கிள் கொண்டு வருவார் ரோஹித் சர்மாக்கு எதிராக ஃபர்ஸ்ட் ஃபியூ ஓவர்ஸில். அதன் காரணத்தில் அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு டெட்லியான பவுலராகவே திகழ போறாரு இந்த பர்டிகுலர் மேட்ச்ல. ரவி பிஷ்னாயை அவ்வளோவா யூஸ் பண்ணாதது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியை எழுப்புது. குர்னால் பாண்டியா பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட்ரிக்டிங் பவுலர். அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கு ஒரு டீசெண்டான பவுலிங் லைனப் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்போ நம்ம மும்பை இந்தியன்ஸோட கம்பேர் பண்ணோம்னா மும்பை இந்தியன்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல பவுலர்ஸே இல்லை. எஸ்பெக்ட் ஜஸ்பிரீத் பும்ரா. ஜஸ்பிரீத் பும்ரா தான் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆன் மேட்ச் கன்சிஸ்டண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராரு. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிலோ பார் பவுலிங் லைனப் தான் இருக்கு. அதன் காரணத்தில் கண்டிப்பாக லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கு தான் பவுலிங் எட்ஜும் கொடுத்தாகணும். அண்ட் ரெண்டு டீமும் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணுவாங்களா அவங்களோட பிளேயிங் லெவனில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லூக்குக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஜெரல் கோட்ஸே டீமுக்குள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமித் மிஸ்ராக்கு பதிலாக சித்தார்த் மணிமாறன் டீமுக்குள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் எஸ் தாக்கூருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா மயங்க் யாதவ் டீமுக்குள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு 49% சான்ஸும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கு 51% சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிச்சு திருப்பியும் பிளே ஆஃப் கன்டென்ஷனுக்கு வருவாங்களா, இல்லைன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி அவங்களோட ஹோம் அட்வான்டேஜை யூஸ் பண்ணி இந்த மேட்சை ஜெயிச்சிருவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.